மகர ராசி நேயர்களே, இந்த வாரம் பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதிர்ஷ்டகரமான நாட்கள் பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஒன்று. சந்திராஷ்டமம்: வார இறுதியில் சந்திராஷ்டமம் இருக்கும், அதனால் கவனமாக செயல்படவும். நீண்ட காலமாக எதிர்பார்த்த பூர்வீகம் தொடர்பான நற்செய்தி வந்து சேரும். காணாமல் போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். குழந்தைகளால் அனுகூலங்கள் ஏற்படும். எதிரிகள் கொடுத்த தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மேலும் உயர்கல்வி தொடர்பான திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். பெண்கள் எண்ணிய காரியங்களில் வெற்றி பெறுவார்கள். தொழிலிடங்களில் நற்பெயர் கிடைக்கும். வழிபாடு: முருகனை வழிபடுவது ஏற்றத்தை தரும். அதிர்ஷ்ட நிறங்கள்: மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு. மொத்தத்தில், இந்த வாரம் சந்திராஷ்டமத்தை தவிர்த்து உங்களுக்கு சிறப்பான மற்றும் லாபகரமான வாரமாக அமையும்.